தமிழகம் மற்றும் புதுவை என 40க்கு 40 திமுக கூட்டணி தான் வெல்லும் என்று கூறப்பட்டாலும் கள நிலவரம் அவ்வாறு இல்லை என்று அதிகபட்சமாக திமுகவுக்கு 33 தொகுதிகள் வரை கிடைக்க வாய்ப்புகள் இருப்பதாக ஜூனியர் விகடன் எடுத்த கருத்து கணிப்பின் அடிப்படையில், அதாவது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பாக தெரிய வந்துள்ளது. அதை பற்றி விரிவாக காணலாம். தமிழகம் முழுவதும் ஜூனியர் விகடன் டீம் கருத்து கணிப்பு எடுத்ததில் அது குறித்த முடிவுகளில் திமுக கூட்டணிக்கு புதுச்சேரியுடன் சேர்த்து 33 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக அறிவித்துள்ளது. அதிமுகவுக்கு ஒரு தொகுதி வெற்றி உறுதி என்றும் மீதமுள்ள 6 தொகுதிகளில் இழுபறி நிலை நீடிக்கிறது என்றும் கூறப்படுகின்றது. இந்த 6 தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியில் வந்து அதிமுக வெற்றி பெற சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதிமுக வெற்றி பெற திமுகவும் மறைமுகமாக உதவி செய்கிறது என்றும் கூறப்படுகிறது அப்படின்றது தான் ஒரு ஷாக்கிங்கான நியூஸாக இருக்குது. இது போக மீதமுள்ள 5 தொகுதிகளில் பாஜக அல்லது அதிமுக வெற்றி பெற வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் தாமதமாக சின்னம் கிடைத்தாலும் அந்த சின்னத்தை வாக்காளரிடம் கொண்டு போய் நாம் தமிழர் கட்சி சேர்த்திருக்காங்க பார்த்தீங்களா. அதனால ஒரு தொகுதியில் மட்டும் தேர்டு பிளேஸில் வர்றதுக்கு சான்சஸ் இருப்பதாக அந்த கருத்து கணிப்பில் கூடியிருக்காங்க. ஆனால் தேர்தல் கடைசி நேரத்தில் பணம் விளையாட்டு நடந்துச்சு பார்த்தீங்களா, பணம் பட்டுவாடா, அதில் ஒரு சில தொகுதிகளில் வந்து வெற்றி வாய்ப்பு மாறுறதுக்கும் சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஜூனியர் விகடனோட தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் அப்படின்றது தெரிவிச்சிருக்காங்க.